நமச்சிவாய வாழ்க. இன்று நாம் ரிஷபராசினுடைய ராசி பலனை பற்றி பார்க்கலாம். அதாவது மே மே மாதத்திற்கு இந்த ரிஷபராசிக்கு இவ்வாறு பலனை தருகிறது என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த ரிஷபராசியில் குரு பகவான் இடம்பெற்று காணப்படுகிறது. இந்த ராசியில் கிரக அடைவுகள் எவ்வாறு இருக்கிறது என்பதை பற்றி தன்மையில் பார்க்கும் பட்சத்தில் குரு பகவான் ரிஷபராசியில் இருக்கிறது. கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் சனி பகவானும், மீன ராசியில் செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான் இடம்பெற்று காணப்படுகிறது. மேச ராசியில் சூரிய பகவான், சுக்கிர பகவான் காணப்படுகிறது. கிரக அடைவுகளின் அடிப்படையில் இவ்வாறாக இருக்கிறது. பார்வையின் அடிப்படையில் குரு பகவான் கன்னி ராசியையும் விருச்சக ராசி ஏழாம் பார்வையாகவும் ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் குரு பகவான் பார்க்கிறது, பார்வை பெறுகிறது. அந்த வகையில் மங்களகரத்தையும் நன்மையையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அவ்வாறாக இருக்கிறது. அடுத்ததாக சனி பகவான் மூன்றாம் பார்வையாக மேச ராசியையும், ஏழாம் பார்வையாக சிம்ம ராசியையும், பத்தாம் பார்வையாக விருச்சக ராசியையும் சனி பகவான் பார்க்கிறது. இந்த வகை பார்வை செலுத்தும் வகையில் இவர்கள் நன்மையும் தீமையும் கலந்து பாடுகிறது பார்க்கப்படுகிறது. இந்த சனி பகவான் பார்க்கின்ற பார்வையின் அடிப்படையில் மாறுதலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது, மாற்றத்தை ஏற்படுத்துகிறது பார்வையின் அடிப்படையில். செவ்வாய் பகவான் பார்வையை ஏற்படுத்துகிறார். பார்வையை நாலாம் பார்வையாக ரிஷபத்தை, அதாவது மிதுனத்தை பார்க்கிறார். ரிஷபராசிக்காரருக்கு நாலாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை ரிஷபராசி இருந்து பார்க்கும் பட்சத்தில் மிகுந்த நன்மை. என்ன நன்மை? வாக்கு சாதுரியத்தையும் பொருளாதார வகையில் மேம்படுத்தக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்துகிறது. ஏழாம் பார்வையாக பார்க்கும் பட்சத்தில் அங்கு கேது பகவான் இருக்கிறார், செவ்வாய் பகவான் பார்க்கிறார், குரு பகவான் பார்க்கிறார். இந்த பார்வை செலுத்துகின்ற வகையில் குலதெய்வத்தினுடைய அருளை பெறுவதற்காக ஜாதகர்கள் ஜாதகர் குடும்ப வகையில் அடிப்படையில் செல்லக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தப்படும். அடுத்ததாக இந்த ரிஷபராசிக்கு எவ்வாறு அந்த ஜாதகத்தை அந்த கட்டங்கள் இருக்கிறது இந்த மாதத்தில் குரு பகவான் அந்த லக்னத்தில் அந்த ராசியில் இருக்கும் பட்சத்தில் மங்களத்தன்மையை ஏற்படுத்துகிறது.
அடுத்ததாக பத்தாம் வீட்டில் சனி பகவான் இருப்பது காரிய அனுகூலங்கள், அதாவது செய்கை, வியாபாரம், தொழில் சார்ந்த அமைப்புகளை அதி நன்மை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பதினோராம் வீடு மகிழ்ச்சியையும் மிகுந்த லாபத்தையும் தரக்கூடிய அமைப்பு. அந்த இடத்தில் அசுப கிரகங்கள் இருந்தால் மிக நன்மையை தரும். அந்த வகையில் செவ்வாய் பகவான், புதன் பகவான், ராகு பகவான் கூடியிருக்கிறது. இந்த கூடுதல் தத்துவத்தின் அடிப்படையில் நன்மையும் தீமையும் கலந்தப்படு காணப்பட்டாலும் மிகுந்த நன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு அங்கு இருக்கிறது. ஏனென்றால் ரா புதன் பகவான் அந்த இந்த ராசிக்கு பதினோராம் வீட்டில் வருகிறார். இரண்டு வகை, அதாவது வாக்குஸ்தானத்தில் நன்மையை ஏற்படுத்துகிறது. வாக்குஸ்தானத்தில் பதினோராம் இடத்தில் கொடுக்கப்பட்ட வாக்குஸ்தானத்தில் நன்மை ஏற்படுத்துகிறது. பொருளாதாரத்தின் மேன்மையை ஏற்படுத்துகிறது. இல்லத்தரசிகளுக்கு அணிகலங்கள், இரண்டாவதாக ஆடை ஆபரணங்கள் சேர்க்கையை ஏற்படுத்துகிறது. மூன்றாவதாக காரிய அனுகூல வெற்றி. அந்த வகையில் பார்க்கும் பட்சத்தில் இந்த சந்திரன் வீடாக வருவதால் சந்திரன் ஒரு மாதத்திற்கு பனிரெண்டு கட்டங்களையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் சஞ்சாரம் செய்து வருவதனால் மிகுந்த நன்மையை ஏற்படுத்துகிறது. தீமையும் கலந்து காணப்படும். அது பிறப்பு ஜாதகத்தின் வகையில் அது ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாகும். நாலாம் வீடு வரக்கூடிய அமைப்பு சிம்ம ராசி. சிம்ம ராசி சனி பகவான் பார்ப்பதினால் முதலீடு சார்ந்த அமைப்புகளில் கையில் இருக்கக்கூடிய இறப்பு நிலை இருப்பு நிலை கரையக்கூடிய அமைப்பையும், மாணவர்களுக்கு கல்வியின் ஸ்தானத்தை மாற்றக்கூடிய அமைப்பையும், வேறு வகை கல்வியை படிப்பதற்கான அமைப்பையும் இந்த நிலை ஏற்படுத்தும். ஐந்தாம் வீடாக பார்க்கப்படக்கூடிய ஸ்தானம் கேது, அதாவது கேது பகவான், குரு பகவானும் செவ்வாய் பகவானும் பார்ப்பதினாலும் சிந்தனை சார்ந்த வகையில் ஒரு தெளிவூட்டமான நிலையை ஏற்படுத்தும். அது ஆறாம் வீடாக வரக்கூடிய துலாம் ராசிக்கு சூரியனும் சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் பார்வை செலுத்துகிறார். சொந்த வீட்டை சுக்கிர பகவான் பார்வையின் அடிப்படையில் நன்மை ஏற்படுத்துகிறது. சூரிய பகவான் இந்த ராசிக்கு பதினோராம் வீட்டு அதிபதியாக வருவதனால் மிகுந்த நன்மையை ஏற்படுத்துகிறது. அரசு அனுகூலங்களையும் அரசு சார்ந்த லோன் போன்றவை கிடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுத்துகிறது. அது தள்ளுபடி ஏற்படுத்துகிறது. மிகுந்த நன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த மாதத்திற்கு இருக்கிறது. இந்த மாதத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அடுத்ததாக ஏழாம் வீடு களத்திரஸ்தானம். அந்த களத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஏற்படுத்த வீடு திருமண பந்தத்தை ஏற்படுத்துகிறது. தொழில் ஸ்தானத்தின் வகையில் கூட்டு நிலையை ஏற்படுத்துகிறது.
எட்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய தனுசு வீட்டின் அடிப்படையில் அந்த ராசிக்கு அந்த ராசிநாதன் நற்கரி அந்த ராசியிலே அமர்வதனால் மிகுந்த நன்மை ஏற்படுத்துகிறது. ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய மகர வீடு சான் சனி ஆட்சி பெற்று காணப்படுவதனால் மிகுந்த அனுகூலமான நிலையை பாக்கியஸ்தானத்தை பெறக்கூடிய அமைப்பு இந்த ரிஷபராசிக்கு காணப்படுகிறது. கும்பராசியின் அடிப்படையில் சனி பகவான் ஆட்சி பெற்று காணப்படுவதனால் தொழில் அபிவிருத்தியை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பும் ஜாதகருக்கு காணப்படுகிறது. தொழிலில் மேன்மையடையக்கூடிய நிலையும் சனி நாலாம் வீட்டை பார்ப்பதனால் முதலீடு சார்ந்த அமைப்புகளை அதற்கான தொடர்பு நிலை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்படுகிறது. பதினாறாம் வீட்டில் செவ்வாய் பகவான், ராகு பகவான், புதன் பகவான் ஆட்சி பெற்று நிலை பெற்று காணப்படுவதனால் ராசிக்கு பதினோராம் வீடு வருவதனாலும் மகிழ்ச்சியையும் உல்லாசங்களையும் ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் ஜாதகருக்கு இடம் சார்ந்த வகையில் லாபத்தையும் பொருள் சார்ந்த வகையில் மேன்மையையும் ஏற்படுத்துகிறது. பனிரெண்டாம் வீடு என்று சொல்லக்கூடிய ஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிர பகவானும் ஆட்சி பெற்று சூரிய சூரியன் உச்சம் பெற்று காணப்படுவதனால் மிகவும் அற்புதமான நிலையை ஏற்படுத்துகிறது. ஜாதகருக்கு இந்த ராசிக்காரருக்கு இந்த மாதம் மிகவும் சாதகமான வாரமாகவே மாதமாகவே பார்க்கப்படுகிறது. நமச்சிவாய வாழ்க.